மகிழ்ச்சி பொங்கும் இனிய நாளை தொடங்கிவிட்டாய். என்னை கண்களை மூடி தியானித்ததற்கு என்ன பலன் கிடைக்கும் என்று கேள்வி மேல் கேள்வி மட்டுமே நீ தொடுத்து கொண்டிருந்தாய். அந்த கேள்வி கணைகளுக்கான நேரத்தை நான் இப்பொழுது உனக்கு கொடுக்கத்தான் வந்து இருக்கின்றேன். கேள்விகளை மட்டும்தானே கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன், எதிர்பதில் ஒன்றும் வந்து சேரவில்லையே என்று இந்த தாயை பார்த்து நீ கண்ணீர் வடித்தாய். என் பிள்ளையே, இதோ நீ கண்ணீர் வடித்ததற்கான நற்பலனை தருவதற்காக இந்த தாய் நான் வந்து இருக்கின்றேன். உன் துன்பத்தை மாற்றி இன்பமயமாக உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு நான் வந்து இருக்கின்றேன். நீ எது உனக்காக வர வேண்டும், யாருக்காக உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து விட்டது. என்னால் எதுவும் முடியும் என்று நீயே சொல்லிக் கொண்டிரு, நிச்சயம் அது முடியும். ஏனெனில் உன்னில் இருப்பது நீ அல்ல, இந்த தாய் வராகித்தான். நான் உன்னிலிருந்து உன்னுடைய செயல்களை எல்லாம் முடித்து தருவதற்காகத்தானே உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். நீயே என்னை மறந்துவிட்ட போதிலும் உனக்காக இந்த தாய் இருக்கின்றேன். நீ என்றுமே அனாதை கிடையாது என்று சொல்வதற்கு வந்து இருக்கின்றேன். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும், ஆனால் உனக்காக உயிரானவர் யார் இருக்கிறார் என்று தெரியாமல் தானே இத்துணை காலமாக நீ குழப்பமடைந்து கொண்டிருந்தாய். அந்த குழப்பத்திற்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாகத்தான் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீயோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய், மற்றவர்கள் நம்மை பற்றி தவறாக அல்லவா பேசுகிறார் என்று. என் பிள்ளையே, நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய பாதையில் உறுதியாகவும் தெளிவாகவும் நேர்மையாகவும் செல். நீ நினைத்ததை அடைவதற்கு நான் உன் விடாமுயற்சியோடு சேர்ந்து கொண்டு இருக்கும்போது நான் உன்னோடு உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு திடமாக நின்று கொண்டு உன் முடிவை உனக்கு பதிலாக எடுத்துக்கொண்டு இருக்கும்போது நீ ஒன்றை மட்டும் சிந்தித்துக்கொள். நாம் நம் வாழ்க்கையில் செயல்படுத்துவது மட்டும்தான் நாம், மற்ற செயல்படுத்த வைப்பது நம் தாய் வராகி என்று. நீ உன் மீது வைக்கின்ற நம்பிக்கையை என் மீதும் எவ்வளவு தூரம் வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். உன்னை விட என்னைத்தான் அதிகமாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய். அசைக்க முடியாத நம்பிக்கையை வைக்கின்றாய். கண்ணீர் வடித்த போதிலும் என் தாயை தவிர வேறொன்றும் இல்லையே என்று என் மீது நம்பிக்கை இழக்காமல் இருக்கின்றாய். அந்த நம்பிக்கை ஒன்று மட்டும் போதும். எல்லாவற்றையும் இழந்ததையும் தாண்டி சிறப்பான ஒரு மாற்றத்தை தருவதற்காக உன்னில் வந்து சேரத்தான் போகிறது. நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். நீ வரவேற்க தயாராக இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே.
என் பிள்ளையே, ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து நீ மனப்பதற்றம் அடைந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. தன்னம்பிக்கையோடு இரு. என் கண்ணின் மணியே, நீ எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றுதானே நீ முடங்கிக் கொண்டு இருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும்போது ஏன் உன் முடக்கத்தை மட்டும் கையில் வைத்து கொண்டு இருக்கின்றாய்? தலை நிமிர்ந்து பார், உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று யோசித்து பார். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இடத்திற்கு செல்ல வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு ஏதேதையோ நினைத்து ஏன் உன் மனதை நீ தளர்த்தி கொண்டு இருக்கின்றாய்? உன் கோழைத்தனமான முடிவுதான் உன்னை மூலையில் முடக்கி விட்டு செல்கிறது. நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து சிந்தித்து செயல்படு. இன்பத்தையும் துன்பத்தையும் இரண்டையுமே கண்டு நீ அச்சப்பட்டு கொண்டும் இருக்காதே. துன்பம் வரும் வேளையில் ஐயோ என்ன செய்வது என்று நீ திக்கற்று திசையற்று இருக்காதே. இன்பம் வரும் வேளையில் அதை தலைக்கு மேல் ஏற்றி வைக்காதே. இன்பத்தை கடந்து வரும் பொழுதும் உனக்கான விடை கிடைக்கும். துன்பத்தை கடந்து வரும் போதும் உனக்கான அனுபவம் கிடைக்கும். எது வந்தாலும் எந்த அதிசயம் நடந்தாலும் அந்த அற்புதத்தை காணவும் அந்த அற்புதத்தை வரவேற்கவும் நீ தயாராக இரு. இனி ஏனும் கவலை வேண்டாம். உன் வெற்றியை தீர்மானிப்பதற்குத்தான் உனக்கு பதிலாக உன் வேலையை செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு கிடைத்தது கிடைத்தே ஆக வேண்டியது நிச்சயமாக கிடைக்கத்தான் போகிறது. அது இந்த வாராகி தாயின் சத்திய வாக்காக இருக்கும்போது நிச்சயம் அது நடக்கும் பட்சத்திலே புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் உன்னை தவிப்பில் விடமாட்டேன். இனி எதற்காக உனக்கு இந்த பயம்? உன் அம்மையானவள் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உன்னை தேடி நான் வரத்தான் போகிறேன். உன்னை காண வரத்தான் போகிறேன். நம்பிக்கையோடு காத்திருந்ததற்கான பலன் கிடைக்கப் போகிறது. உன்னை மகிழ்விக்க யாரும் இல்லை. சுற்றி சுற்றி அள வைத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்று நீ சிந்திக்காதே. என்னை சரணாகதி அடைந்திருக்கும் என் பிள்ளையே, நான் உன்னை பாதுகாப்பேன். அதுவரை பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இரு. நம்பிக்கை தானே வாழ்க்கை. நான் இருக்கிறேன் நிழலாக என் செல்ல குழந்தைக்கு. என் குழந்தையே, நீ இழந்ததை நினைத்து ஏன் இனி இழக்கப் போவதையும் நினைத்து பயத்தில் பயத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய்? பயத்தில் என்றுமே வாழாதே. உன்னோடு நான் இருக்கும்போது உனக்கு ஏன் பயம்? நீ பயந்து கொண்டு இருந்தால் நிம்மதியும் சந்தோஷத்தையும் இழந்து விடுவாய். இருக்கின்றதை நினைத்து நீ வாழ பழகிக்கொள். வாழ்க்கை எவ்வளவு பெரிய அற்புதத்தை உனக்கு கொடுப்பதற்கு இங்கு தயாராக இருக்கின்றது என்று நீ விரைவில் காணத்தான் போகிறாய். உன் துயரத்தை நினைத்துதானே உன் கண்ணீர் வடிந்து கொண்டு இருக்கின்றது. அந்த கண்ணீரை தாங்கிக் கொள்ள கூட யாரும் இல்லை. அந்த கண்ணீரை துடைத்து கொள்வதற்கு யாரும் இல்லை.
எனக்காக ஆறுதல் சொல்வதற்கு கூட யாரும் இல்லை, முடியும் என்று ஆறுதலான வார்த்தைகள் சொல்வதற்கு கூட என்று யாரும் இல்லை என்று சிந்திக்காதே. உன் உள்ளத்தின் மகிழ்ச்சி பிறக்கத்தான் போகிறது. அதற்கு பொறுப்பேற்று தானே இந்த தாய் வராகி வந்து இருக்கின்றேன். உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நான் செய்து கொண்டு இருக்கும் போது நீ அழவே வேண்டாம். இந்த தாய்க்கு உன் வழிகள் தெரியும். உன் கண்ணீரை நான் துடைக்க வந்து விட்டேன். உன் கண்ணீரை என் மடியில் ஏந்தி விட்டேன். என் பிள்ளையே, உனக்கு வேண்டிய பொக்கிஷம் உன்னுடனே வந்து சேரப்போகும். அந்த பொக்கிஷம் என்ற உடனே நீ மனப்பதற்றம் அடையாதே. பொக்கிஷம் என்ற உடனே வேறொன்றும் இல்லை, உன் உயிராக நேசிக்கும் அந்த உறவானவர்தான். உனக்கு எது முக்கியம் என்று தெரிந்துவிட்ட பிறகும், உனக்கு அவர் முக்கியம் என்று அறிந்துவிட்ட பிறகும் நான் உனக்கான விஷயத்தில் முழு கவனத்தை செலுத்தாமல் இருப்பேனா? நீ நினைக்கிறாய் நாம் அனைத்து இடங்களிலும் இங்கு என்ன செய்வது ஏது செய்வது என்று இங்கு நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே இதோ உனக்கான வெற்றியின் தருணத்தை நான் தருவதற்கு வந்து இருக்கின்றேன். நேரம், காலம், இடம், சூழல் அறிந்து பேசி கொண்டே இரு என் பிள்ளையே. ஆனால் பேச வேண்டிய தருணத்தில் பேசுவதை கண்டிப்பாக பேசிப்பார். அப்போதுதான் உனக்கான உரிமை கிடைக்கும். என்னை எப்போதும் அன்போடு நினைத்து கொண்டு இரு. எப்போதும் அன்போடு நினைத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உனக்கு வரும் ஆபத்துக்களை அழிக்க நான் எப்பொழுதும் விழித்து கொண்டேதான் இருப்பேன். நீ என்னை கரம் குவித்து வணங்கும் நேரத்தில் உன்னை பார்க்க ஓடோடி வந்து விடுவேன். உன் இன்னல்களை தீர்க்க நான் முதற்கடவுளாக உனக்கு முன்னால் சென்று கொண்டு இருக்கும் போது உனக்கென்று ஒரு தனி வழி அமைக்கத்தானே வந்து இருக்கின்றேன். உன் வழிகளை நினைத்து உன் மனம் பதற்றம் அடைந்து கொண்டு இருக்காதே. நீ செய்த பிரார்த்தனைகளுக்கு மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்பதில் நம்பிக்கையோடு இரு. அதை பெற்றுக்கொள்ளவும் நீ தயாராக இரு. நல்லதுதான் என் பிள்ளைகளுக்கு நடக்கப் போகிறது. உன் மனபாரத்தை குறைக்கத்தானே நான் உன்னோடு சேர்ந்து இங்கு பயணித்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையை நீ சற்றும் யோசிக்கின்றாய்? எங்கு மௌனமாக இருக்க வேண்டுமோ அங்கு மௌனத்தை கடைபிடி. அந்த மௌனத்திற்கு சக்தி அதிகம். அதனால் அத்தான் சொல்கிறேன். ஐயோ, மனப்பதற்றம் அடைந்து பதற்றம் அடைந்து உன் காரியத்தை சாதித்து விடலாம் என்று நினைக்க வேண்டாம். எந்த விஷயத்திலும் பொறுமையாக காத்து கொண்டு இரு. என்னை எப்பொழுதும் நினைக்கும் என் பிள்ளைக்கு நான் இம்மியளவும் கஷ்டத்தை கொடுக்க விரும்ப மாட்டேன். ஆனால் கஷ்டம் வந்து விட்டதே என்றுதானே நீ கண்ணீர் வடிக்கின்றாய்.
இதோ உன் பிரச்சனைகளுக்கான காலத்தை முடித்துவிட்டு உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து இருக்கும் போது, உன்னை காண்பதற்கு நான் ஓடோடி வந்து இருக்கும் போது, வெற்றியாக முழு தருணத்தையும் நான் உன்னை தேடி வந்து இருக்கும் போது, இனி நடப்பது எல்லாம் இங்கு நல்லதாகத்தான் நடக்கும். உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடத்தில் மட்டுமே இறைந்து கேட்டுப்பார். நிச்சயம் உனக்கு வெற்றிதான் கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகளை நான் நிஜமாக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் கனவு என்னுடையது, இனி நான் பார்த்து கொள்கிறேன். வெற்றி உன் வசம்தான். ஓம் வராகி தாயே போற்றி.